அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்து தன்னுடைய சொந்த ராசிக்கு செல்லக்கூடிய புதன் பகவானால் ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடிக்க போகிற யோகங்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரகங்களினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரக மாற்றத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. சில நேரங்களில் கிரக மாற்றத்தில் பார்க்கும் பொழுது மோசமான விளைவுகள் வரும். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது கிரக மாற்றத்தின் அடிப்படையில் நல்ல பலன்கள், அதிர்ஷ்டமான யோக பலன்கள், ராஜ யோகங்கள் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்போது நிகழக்கூடிய புதன் பகவானினுடைய பெயர்ச்சியானது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத பகவான் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா புத ஆதித்ய யோகம் உருவாக போகிறது. இந்த யோகத்தின் காரணமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கோடீஸ்வர யோகமும் மிதுன ராசி அன்பர்கள் அனுபவிப்பாங்க, அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பெயர்ச்சியால் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், இந்த நேரத்தை அவர்கள் எப்படி பயன்படுத்திக்கிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி அவர்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை தெரிஞ்சுக்கணுமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுங்க. அப்படி மாற்றும் போது அதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். அந்த வகையில் கிரகங்களினுடைய இளவரசனாக கருதப்படுபவர் புதன் பகவான். இந்த புதன் பகவான் மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களின் அதிபதியாகவும் விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் பேச்சு, படிப்பு, புத்திசாலித்தனம், வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாகவும் விளங்குகிறார். இந்த புதன் பகவான் தற்போது ரிஷப ராசியில பயணித்து வருகிறார். இந்த நிலையில ஜூன் 14ஆம் தேதி புதன் தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசிக்கு செல்கிறார். இந்த மிதுன ராசியில ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா கடக ராசிக்குள்ள நுழைவார். சொந்த ராசிக்கு புதன் பகவான் செல்வதால அதனுடைய தாக்கம் சற்று சிறப்பாகவே இருக்கும். சில நேரங்களில் கோடீஸ்வர யோகம் கூட கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானதாக இருக்கும். தற்போது மிதுன ராசிக்கு செல்வதால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோக பலன்களையும் கோடீஸ்வர யோகத்தையும் ராஜயோகத்தையும் பொற்காலமாக அமைய பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த புத பகவானினுடைய பெயர்ச்சியானது மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மிதுன ராசியினுடைய முதல் வீட்டிற்கு புதன் பகவான் செல்ல போகிறாரு. இதனால் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் நல்ல வேலையை கண்டிப்பாக பெறுவாங்க. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. பணிபுரிபவர்கள் கடின உழைப்பாலும் புத்திசாலித்தனத்தாலும் உயர் அதிகாரிகளை இருப்பாங்க. இதன் விளைவா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெற வாய்ப்புகளும் இருக்கு. பெற்றோர்களின் முழு ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. புதனின் அருளால அனைத்து துறைகள்லையுமே நல்ல வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணி புரிபவர்களுக்கு புதிய வேலை தேடி வரலாம். அலுவலகத்தில் உங்களினுடைய வேலை பாராட்டப்படுங்க. வணிகர்கள் சிறப்பான பேச்சு திறனாலும் புத்திசாலித்தனத்தாலும் புதிய ஒப்பந்தங்களை பெறுவாங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சமூகத்தில் மரியாதை அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீங்க. அனைத்து துறைகள்லையுமே நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆளுமையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுங்க. புதிய நண்பர்களை உருவாக்குவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த புத பகவானினுடைய பெயர்ச்சியானது உங்களுக்கு பெருமளவில் சாதகமான நிலையில் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்தில் தலையெடுத்தாலும் சரி, முயற்சிகள் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல பார்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான நிலைகள் உருவாவதற்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறப்போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு வேலை தொடர்பாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நிதிநிலை நன்றாகவே இருக்கும். நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடனான உறவு சிறப்பாகவே இருக்குங்க. இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க.
அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நன்றாகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும் வேலை பளு குறைய ஆரம்பிச்சிடும். மன அழுத்தமும் சற்று குறைய வாய்ப்புகள் இருக்கு. போதுமான அளவில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. சொந்தமாக தொழில் செய்து வரீங்க அப்படின்னா அதிக லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. தொழிலில் நல்ல முன்னேற்றத்துடன் நிதி நன்மைகளையும் நீங்கள் பெறுவீங்க. நிதியை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விடவும் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியமும் ஓரளவிற்கு நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பயணங்கள் மேற்கொள்ள நீங்கள் திட்டமிடலாம். இந்த பயணம் உங்களுடைய மனதை ரிலாக்ஸ் அடைய செய்து மன அழுத்தத்தை குறைக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறது. நல்ல வேலை கிடைக்கப்பெறும். வேலைகளை இடமாற்றம் ஏற்படலாம். சிலருக்கு ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய யோகத்தை தரப்போகிறாரு. வெளிநாடு பயணம் செல்வீங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு தேவையான அனைத்து வித பொருட்களையும் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களினுடைய பலம் இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். உங்களின் நேர்மறை எண்ணங்களும் அதிகரிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜ யோகத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் வீடு தேடி சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்க்காத தன லாபம் கிடைக்க பெறுவீங்க. திடீர் பண வரவும் உங்களை தேடி வரும். யோகத்தை அள்ளித்தரப்போகிறாரு புதன் பகவான் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உச்சத்திற்கு செல்ல போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகிறது. எதிர்பார்க்காத ஆதாயத்தை தேடி தரப்போகிறாரு புதன் பகவான். வேலை, பொருளாதார வளர்ச்சி, பேரதிர்ஷ்டத்தை தருவார். அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தால் நிறைய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் தேடி வரப்போகிறது. கோவிலுக்கு சென்று ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது மிகச்சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பண வரவை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலமாகவே இந்த காலம் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தலைகீழான ஒரு மாற்றத்தை நீங்கள் இதற்கு பிறகு அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல சமூகத்திலையும் உங்களுக்கு அந்தஸ்து உயரும், கௌரவம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பிள்ளைகளால் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுக்கு பல விதங்கள்லையும் பல சந்தர்ப்பங்களில் இருந்தும் ஆதாயமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகத்தை நீங்கள் அனுபவிக்க தயாராகுங்க. அதுதான் உங்களுக்கு மிக மிக நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் தடைபட்டு வந்த பலவிதமான காரியங்கள் மளமளவென நடந்து முடிய ஆரம்பிச்சிடுங்க. சிலருக்கு பெரிய நிறுவனங்களில் தகுதி திறமைக்கு ஏற்ற வேலைகளும் கிடைக்கப்பெறும்.